வணக்கம். என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா? ஏம்மா என்னம்மா நீங்க தப்பு பண்றீங்கம்மா?
கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் ஆடிஷனில் கலந்துக்கிட்டதில் வெறும் எட்டு பேர் மட்டும் செலக்ட் ஆனோம். அந்த எட்டு பேரில் நானும் ஒருத்தன், சிவகார்த்திகேயன் ஒருத்தன். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். விஜய் டிவியில் Adhu Idhu Edhu அப்படின்ற ஒரு ஷோ, அதில் siricha pochi அப்படின்ற ஒன்றில் என்னை நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நான் தான் ramar.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா? ஏம்மா போலீஸை கூப்பிடுவேன், வாய மூடு.
ஞாபகம் இருக்கா? ஓகே. Bioscope வியூவர்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த மறுபடியும் ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறேன். என்னம்மா இப்படி பண்ணுறீங்களம்மா அப்படின்ற கான்செப்ட் வந்து நாங்கள் டைரக்டரு எல்லாமே நாங்கள் சேர்ந்து ஒரு டிஸ்கஸ் பண்ண ஒரு இது. அது யதார்த்தமாக நான் வந்து டைலாக்கை மறந்துட்டு இருக்கிறப்போ நானாக அது க்ரியேட் பண்ணது. அது வந்து என்னம்மா இப்படி பண்ணுறீங்களாம்மா அப்படின்னு சொன்னது. அது சும்மா சாதாரணமாக சொன்னது இந்த அளவுக்கு ரீச் ஆகும் நான் உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. பயங்கரமான ஒரு ரீச்சு. அது நம்மளும் அது உருவாக்குனது தான். எப்போவுமே லேடிஸை கலாய்க்கிறேன் அப்படின்றதெல்லாம் இல்லை. டைரக்டர் வந்து எனக்கு லேடி கெட்டப்பு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி அவராக இது பண்ணி செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு. ரெண்டாவது நிறையா பேர் லேடி கெட்டப் போடுறாங்க. நான் வந்து அந்த வாய்ஸையும் கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி மாற்றி பேசுவேன். அதனால் வந்து அடி அதிகமான இதில் வந்து எனக்கு லேடி கெட்டப் கொடுக்குறாங்க. ஆனால் வீட்டில் வந்து எனக்கு வந்து லேடி கெட்டப் போடுறது வந்து என் ஃபேமிலி யாருக்குமே பிடிக்காது. என் பசங்களுக்கும் சரி, என் ஒய்ஃபு, அம்மா எல்லாருக்குமே பிடிக்காது. இருந்தாலும் அதை பிடிக்கலைன்னாலும் மக்கள் ரசிக்கிறாங்க. மக்களுக்கு என்ன தேவையோ அது நம்ம கொடுக்குறதுல ஒரு சந்தோஷம்தான். நான் ஒய்ஃபுக்கு வந்து எனக்கு லேடி கெட்டப் போடுறது பிடிக்காது. பண்ணாதீங்க, சொல்லிவிடுங்க நீங்களே, டைரக்டர் கூட சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லுவாள். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சில இந்த லேடி கெட்டப் வச்சு தான் எனக்கு இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கேன்னா லேடி கெட்டப் ஒன்று தான். மற்றபடி நான் அதுக்கு முன்னால் எவ்வளவோ இதுக்கெல்லாம் பண்ணியிருக்கேன். அப்போலாம் அவ்வளோ எனக்கு தெரியாது. அப்புறம் அந்த என்னம்மா இப்படி பண்ணுறீங்களாம்மா, அதுக்கப்புறம் கலா மாஸ்டர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கடா, ரொம்ப அழகாக பண்ணியிருக்க, கிளி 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 கிழிச்சிட்டடா அப்படின்லாம் ஒரு எபிசோடு. அதுக்கப்புறம் என்னம்மா இப்படி பண்ணுறீங்களாம்மா, அது மாதிரி லேடி கெட்டப் வந்து நம்ம அது மூலமாக தான் பிரபலமானது. அது ஒரு காரணம், முக்கியமான காரணம். நான் வந்து வீட்டில் ஃபேமிலியோட டிவி பார்க்குறப்போ வந்து வீட்டில் வந்து அந்த அந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியை பார்ப்பாங்க. Solvathellam Unmai நிகழ்ச்சியை பார்ப்பாங்க. நான் ச ரிமோட்டு கேட்டேன்னா கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம அந்த சேனலை நம்மளும் கொஞ்சம் நேரம் பார்ப்போம் அப்படின்றனால பார்த்து பார்த்து இது பண்ணது. அந்த நிகழ்ச்சியை க கலாய்ச்சதன் மூலமாக அது என்னம்மா அப்படி பண்ணுறீங்களம்மா அப்படின்றது வந்து அப்படியே வந்துருச்சு.
லேடி கெட்டப் வந்து நான் சூஸ் பண்ணல, இயக்குனர் கொடுக்குறாரு, நல்லா பண்ணுறேன் அப்படின்றனால அது கொடுக்குறாரு. இருந்தாலும் இன்னமும் அதில் வந்து லேடி கெட்டப் ஓரளவு நிறைய பண்ணிட்டோம். இனிமேலும் அதே பண்ணிக்கிட்டு இருந்தால் அது ஒரு இதாக இருக்காதுன்றனால நான் இன்னமும் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு சில படங்களில் அதே மாதிரி லேடி கெட்டப்பே தான் கேட்குறாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஒரு இதாக இருக்குது. ஏன்னா நிறைய படங்கள் வந்து நான் லேடி கெட்டப்பு பண்ண சொல்லி நான் நிறைய படங்கள் அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு படத்தில் டார்லிங், காஞ்சனா டூ இந்த படங்கள்லையுமே வந்து லேடி கெட்டப் தான். இப்போ ஒரு ஆறு ஏழு படம் பண்ணியிருக்கேன், அதில் லேடி கெட்டப் இல்லை. நான் அவாய்ட் பண்ண படங்களே கிட்டத்தட்ட ஒரு பத்து ப பன்னிரெண்டு படங்கள் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கேன் லேடி கெட்டப் கேட்டு. ஸோ அதனால் வந்து இனிமேல் லேடி கெட்டப் ரொம்ப ரேராக தான் இருக்கும். சினிமா துறையில் வந்து நான் என்னுடைய இதே அதுதான் ஆசையே, சினிமாவில் வரணும். ஒரு அதாவது மக்கள் ரசிக்கக்கூடிய அளவில், அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய அளவில் ஒரு நல்ல ஒரு காமெடி நடிகனாக வரணும் அப்படின்றது எனக்கு ஒரு சின்ன வயசுலேருந்தேவும் ஆசை. அதுக்கான முயற்சிகள் அப்படியே போயிட்டுருக்கு. ஒரு சில படங்கள் பண்ணிகிட்ருக்கேன், சின்ன சின்ன ரோல் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக ஒரு நல்ல காமெடி நடிகனாக வர்றதுக்கு மக்களுடைய ஆதரவும் இறைவனுடைய கருணை இருந்தால் கண்டிப்பாக வருவேன்ற நம்பிக்கை இருக்குது. என்னதான் அது சின்ன சின்ன கேரக்டர் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெள்ளித்திரையில் இப்போ அதாவது என்னுடைய கனவு க படத்தில் நம்மெல்லாம் நடிப்போமா அப்படின்றது நானும் இப்போ வந்து நடிச்சிருக்கேன் அப்படின்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் சரி என் ஃபேமிலிக்கும் சரி நல்லா சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து நிறைய லீட் கேரக்டர் எடுத்து நிறையா பண்ணணும். இப்போ வந்து சின்ன சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன். நிறைய ஒரு மு படம் ஃபுல்லாக வர்ற மாதிரி ஒரு சில படங்கள் நிறைய பண்ணணும். அதுக்கான வாய்ப்புகள் வந்துக்கிட்டு இருக்குது, கண்டிப்பாக பண்ணுவேன். காமெடியில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கிறது வந்து வடிவேல் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வடிவேல் சார் திரையில் வந்துட்டாலே நான் பயங்கரமாக சிரிப்பேன். அவர் அவர் மாதிரி வரலைன்னாலும் அவரில் கொஞ்சம்னாலும் வரணும். அவர் எனக்கு வந்து ஒரு ரோல் மாடல். கண்டிப்பாக கண்டிப்பாக அது மாதிரி வரணும்னு ஆசை.
வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம். ஒரு ஊர்ல பாட்டி, வடை, காக்கா, நரி, நன்றி. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா? ஏம்மா என்னம்மா நீங்க தப்பு பண்றீங்கம்மா? நான் இருக்கேன், எங்க டீம் இருக்கு, என்னோட சப்போர்ட் இருக்கு. வாயமோடு போலீஸை கூப்பிடுவேன், போலீஸை கூப்பிட்டே தீருவேன். என்னம்மா நீங்க இப்படியாம்மா?
அப்படின்றது. அது எல்லா இடத்துலையும் நம்ம போனாலுமே அது ஒரு ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் போனால் கூட சின்ன பசங்க போலீஸை கூப்பிடுமே அப்படின்னு. அந்த அளவுக்கு அது ரொம்ப இதாக ஒன்று ரொம்ப இதாக இருக்குது. அதாவது ஒரு சினிமாவில் வர்ற டைலாக்கை விட அது அவ்வளோ ஒரு பிரபலமாக இருக்கும்போது இயக்குனருக்கும் விஜய் டிவிக்கும் மற்ற எங்களுடைய குழுவினருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். நான் அந்த விஜய் டிவிக்கு வர்றதுக்கு முன்னால் என்ன பண்ணேன்னா, நான் ஸ்கூலு காலேஜில் படிக்கிறப்ப இருந்தே எனக்கு வந்து மிமிக்ரி ஆர்வம் ரொம்பவே இருக்கும். நான் ஹாஸ்டலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் ஹாஸ்டல்லே தங்கி படித்தேன். அப்போ என்ன பண்ணுவேன்னா, ஹாஸ்டலில் நடக்கிற வா ஹாஸ்டல் வார்டன் மாதிரிலாம் பேசி காட்டுவேன். ஒரு சிலர் பசங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, ரூமில் ஸ்கூல் போகாமல் காலேஜ் போகாமல் இருப்பானுங்க. நான் வெளியிலேருந்து வர்றப்ப வார்டன் மாதிரி அவர் வாய்ஸில் பேசுவேன். பேசும்போது அப்படியே பயந்து வார்டன் தான் வந்துட்டான்னு ஓடிடுவானுங்க. ஓடி போய் ஒளிஞ்சுக்கிடுவானுங்க, அமைதியாகிடுவானுங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ இருந்து சரி ஓரளவுக்கு அந்த வாய்ஸ் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி அப்புறம் நிறைய அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. கேட்டோன்னா அந்த மாதிரியே பேசி பேசி பழகி இந்த தெருவில் எங்கே ஆர்கெஸ்ட்ரா டான்ஸு இங்கெல்லாம் பார்க்குறதுக்காக ஹாஸ்டலை கட்டடிச்சுட்டு ஓடுவோம். அப்போல்லாம் போகும்போது என்னென்னா அந்த மிமிக்ரி பண்ணுவாங்க இடையில, அந்த இதுக்காகவே மெயினாக நான் போவேன். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டது. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னால் வந்து மதுரையில் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் ஹியூமர் கிளப் அப்படி இருக்குது. அங்கே வந்து முனைவர் டாக்டர் கு ஞானசம்பந்தன் அவர்கள் தான் அதனுடைய தலைவர். நாங்கள்லாம் அவங்களுடைய ஸ்டூடெண்ட்டு. அப்போ இருந்தே வந்து எங்களை வந்து ஊக்கப்படுத்தி எங்களை நிறைய அறிமுகப்படுத்தினது வந்து மதுரை நகைச்சுவை மன்றம். கண்டிப்பாக அதை நான் சொல்லி ஆகணும். அதுலேருந்து வந்தவங்க தான் இப்போ நம்ம மீடியா நம்ம மீடியாலையும் சரி இன்றைக்கி திரையில் மின்னி கொண்டிருக்கக்கூடிய ரோபோ சங்கர், நான், மதுரை முத்து எல்லாமே நாங்கள்லாம் ஒரே நகைச்சுவை மன்றத்துலேருந்து வந்தவங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க மீடியாவில் இருக்கவங்க. அவங்களுக்கு அவங்களுக்கும் சரி, ஞானசம்பந்தன் ஐயா, டாக்டர் சேதுராமன் ஐயா, அவங்க எல்லாமே எங்களை வளர்த்தவங்க. எங்கே போனாலும் நான் அந்த நகைச்சுவை மன்றத்தை வந்து சொல்லுவேன். ஒவ்வொரு இன்டர்வியூவில் நிறையா அது சொல்லியிருக்கேன். அங்கேருந்து அப்படியே படிப்படியாக வந்து தான் நான் விஜய் டிவிக்கு வந்து இப்போ ஓரளவு ஏதோ இது பண்ணி, நான் பெரிய இதாக இது பண்ணல, ஓரளவு இப்போ நான் வந்திருக்கேன்னா நகைச்சுவை மன்றம் வந்து முதல் பொறுப்பு காரணம். அதனால் ஞானசம்பந்தன் ஐயா எல்லாத்துக்குமே அந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா? ஏம்மா எவ்வளவோ விஷயங்கள் இருக்குமா பயாஸ்கோப்ல, இதை விட்டுட்டு என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா Bioscope Subscribe பண்ணுங்க, இல்ல போலீஸை கூப்பிடுவேன், போலீஸை கூப்பிட்டே தீருவேன். என்னம்மா நீங்க தப்பு பண்றீங்களம்மா, உடனே பாருங்கம்மா.
இவ்வளோ நேரம் என்னோட நிகழ்ச்சியை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து Bioscope சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.
நன்றி.
வணக்கம்.